நிறுத்துப்பா நிறுத்துப்பா, இந்த விடுதா தம்பி, நான் சொல்றபடி மட்டும் சொல்றியா?
என்னண்ணா சொல்லணும்? யாருக்கிட்ட சொல்லணும்? என்னன்னு சொல்லணும்?
இதுதான் எங்க வீடு. நான் காசு கேட்டா கொடுக்க மாட்டாங்க.
அப்ப ஆட்டோ காசு இல்லையா உங்ககிட்ட?
மூக்கு பொடி வாங்கத்தோடு பத்து காசு இல்லை.
அப்ப என்னத்துக்கு ஆட்டோல ஏறின? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
கத்தாத கத்தாத, நான் சொல்ற ஐடியா மாதிரி பண்ணினா காசு வரும்.
என்ன ஐடியா மாதிரி பண்ணோம்?
நான் மயக்கச்சி ஊந்துட்டேன், ஆஸ்பத்திரிக்கு போய் குளுக்கோஸ் ஏற்றின்னு வந்தேன்னு சொல்லு.
யோ பெருசு, மண்டை மேல ஒண்ணு இல்லைன்னு பார்த்தேன், மண்டை ஃபுல்லா உனக்கு நிறைய இருக்கியா.
அதெல்லாம் நிறைய இருக்குது. ஆயிரம் ரூபாய் செலவாச்சுன்னு சொல்லு. அதுல உனக்கு ஐநூறு, அதுல எனக்கு ஐநூறு.
சரி சரி போய் படு படு, நான் உங்களை போய் கூப்பிடுறேன். சரியான யோசனை சொல்லுது. இதே மாதிரி எல்லா கஸ்டமர் அமைஞ்சா நிறைய சம்பாதிக்கலாம் போல. நான் அக்கா, அண்ணா,
எப்ப பார்த்தாலும் நம்ம தான் கத்தினுக்கிறானுங்க. யார் பண்ணியா? ஆட்டோக்காரா?
அக்கா, ஒரே துக்கமான சம்பவம் நடந்துச்சுக்கா.
என்ன ஆட்டோக்காரா அழுவுறீங்க? என்ன ஆச்சு?
உங்க மாமனாரு, உங்க மாமனாருக்கு.
என்ன போயிட்டாரா?
என்ன போயிட்டாரா? யார் இவரு?
அது இல்லைங்க, உங்க அப்பா
எங்க அப்பா
போயிட்டாரா?
ஏக்கா என்ன பேசிட்டு இருக்கீங்க? போலாம் போல, என்ன அப்படி சந்தோஷப்படுறீங்க?
எப்பா எதுவும் ஆகலையே.
ச்சே, நான் நினைச்சதே நடக்கலையே.
நோ, உங்க அப்பா ரோட்ல மயங்கி விழுந்து கிடந்தாரு. அவர் எட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா ஏழு குளுக்கோஸ். இப்பதான் ஏத்தி ஆட்டோல கூட்டிட்டு வந்து விட்டுருக்கேன்.
ஏழு குளுக்கோஸா? யாரு கேட்ட ஏழு குளுக்கோஸ் ஏத்தாங்க?
ஏய் கம்னிரி, இப்ப நல்லா இருக்காரு எங்க அப்பா.
இப்பவும் மயக்கத்துல தாங்க இருக்காரு. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணிருக்கேங்க நானு.
நான் ஆட்டோ ஓட்டுறது திமிரா? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணிக்கிறீங்க அவருக்கு போய்.
ஏங்க டாக்டர் குளுக்கோஸ் ஏத்தணும்னு சொன்னாங்க, அதனால செலவு பண்ணேன்.
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனுஷன் தம்பி, எப்படியும் எங்க அப்பா காப்பாத்திட்டீங்க.
அதெல்லாம் ஒன்னா, நமக்குள்ள என்ன இருக்குது? உங்க அப்பா எங்க அப்பா மாதிரி
என்ன இருந்தாலும் சவாரி ஓட்டி சம்பாதிக்கிற காசை கொடுக்கறது தப்பு இல்ல, அதுக்கு பெரிய மனசு வேணும்ல.
பெரிய மனசு வேணும் தான். நான் இப்ப செலவு பண்ணிட்டேன், நீங்க குடுக்க தானே போறீங்க.
கொடுக்க போறமா? யார் சொன்னது கொடுக்க போறேன்னு? நீ என்ன சொன்னியா?
நான் எதுவும் சொல்லமா?
இது நான் எதுவும் சொல்லியா? நோ, உங்க அப்பானா அக்கா, உங்க மாமா
இப்ப என்ன அதுக்கு? அப்பா தான் எனக்கு, மாமா தான். இப்ப யார் இல்லைன்னாங்க?
அக்கா, அவருக்கு இவ்வளவு செலவு பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க, நான் ஏன் கொடுக்கணும்ன்றீங்க?
காசு கொடுங்க. ஐயோ, நீ என்ன கொடுக்க போறியா?
நான் எதுவும் கொடுக்க போறது இல்ல.
நானும் கொடுக்க போறது இல்ல. நீங்க என்ன பண்ணுங்க, எந்த ஹாஸ்பிட்டல் சேர்த்தீங்க அந்த ஹாஸ்பிட்டல் எதுன்னு போயிட்டு அவர் உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் எல்லாம் உறிஞ்சு எதுன்னு போயிட்டு எங்க மயக்கம் போட்டு வந்தாலும் அங்கேயும் போட்டுருங்க.
இதெல்லாம் ரொம்ப அக்கா போரு அநியாயம். அதை எப்படி ஏத்தன குளுக்கோஸை இறக்க முடியும்?
எங்களை கேட்டா தூக்குன, எங்களை கேட்டா குளுக்கோஸ் ஏத்தன, இப்ப எதுக்கு எங்களுக்கு கேக்குற?
ஏக்கா நீங்க பண்றது சரியா இல்லக்கா, ஒழுங்கா காசு கொடுக்கா, நான் கிளம்புறேன்.
தம்பி, பல்லாவரம் வரைக்கும் ஆட்டோ வருமா?
இருக்கா இங்க பேசிட்டு இருக்கேன், பேசினதுக்கு அப்புறம் போலாம்.
ரொம்ப அர்ஜென்ட்டா போகணும்பா.
ஏக்கா நீங்களே நியாயத்தை கேளுங்க. ஒரு வயசானவர் மயக்கம் போட்டு கீழே வந்துட்டாருன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் செலவு பண்ணி கூட்டு வந்தா காசு தர மாட்டேங்கிறாங்கக்கா.
ஐயோ, ஏமா ஏன் இப்படி பண்றீங்க?
நாங்க என்ன பண்ணிட்டு நீ வந்து நியாயத்தை கேக்குற?
எனக்கு அதுக்கு ரொம்ப அந்த பொம்பளைமா அப்படி கத்துதே.
நீ என்னப்பா சொல்ற? எங்க அப்பா விட்டு போறியா இல்ல ஏத்த நேரத்துல விடுறியா?
ஐயோ, ஏன்னா செலவு பண்ணிருக்க காசுண்ணா.
தம்பி பல்லாவரம் வரையும் வர மாட்டியா? அதை சொல்லு முதல்ல.
ஏக்கா ஒரு நிமிஷம்க்கா. ஏக்கா காசு தருவீங்களா தரமாட்டீங்களா?
தர முடியாது, தர முடியாது, தர முடியாது.
அப்பா நீ தான் எங்களுக்கு குடுத்துட்டு போனா.
நான் கொடுத்துட்டு போகணுமா? நான் எது கொடுக்கணும்?
நீ எங்க வீட்டை வசம் உனக்கு சவாரி வந்துச்சே, கமிஷன் கொடுக்குமா இல்லையா?
எப்பா செம குடும்பம். டே மண்டை,
இந்த பாராட்டக்கார என்ன என் எங்க அப்பா மண்டை மண்டன்ற?
மண்டே மண்டே தான் கூப்பிட முடியாது, வேற எப்படி கூப்பிட முடியும்?
சூப்பர் குடும்பம். ஏக்கா ஒரே நிமிஷம் வரேன், இதோ வரேன். யோ மண்டை, எலியா எலியோ எழுந்து உட்காரியா.
வந்துடுச்சியா? ஐநூறு ரூபாய் கொடு.
ஐநூறு ரூபாவா?
ஐநூறு ரூபாய் கூட? ஐயோ, உங்க அப்பா ஏதோ பெரிய பிளான் பண்ணிக்கிறாரியா?
ஆமாடி
யோ குடும்பமாயா இது? உன்னை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து குளுக்கோஸ் ஏத்திருக்காங்கன்ற என்கிட்ட காசு கேக்குறாங்க.
சீனு, அப்பாக்காக காசு கொடுக்க மாட்டியாப்பா?
கொடுக்க மாட்டேன்பா. நீ எங்க இருந்து அங்க போய் பத்துக்குப்பா.
எங்க எங்கேயோ போய் பத்துக்கோ. அந்த ஆளு கீழே உள்ள மேலேயும் உள்ள ஆட்டோ காசு கேட்டா இந்த மாதிரி நடிக்க சொன்னா.
நடிக்க சொன்னாரா? என்ன சொல்றீங்க, ஒண்ணும் புரியலையே.
நான் கீழே விழுந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்கன்னு சொல்லு, காசு தருவாங்க, பாதி பாதி பிரிச்சுக்கலாம்னா.
பாத்தியா உங்க அப்பா புத்தியா?
ஏம்பா என்ன இதெல்லாம்?
இதெல்லாம் லோலாம் கேட்டு தம்பி வரட்டுமா?
என்ன லலதான் காட்டி என்ன வரட்டுமா? யார ஏமாத்துற?
ஏய், நான் பெரிய ரவுடிடா.
பாத்தியா உங்க அப்பனுக்கு
ஏய் அவர் பயங்கரமான ரோடிடி அவரு.
ஏய் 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 ஏய்.
யோ யோ.
செம காமெடியா இருந்துச்சுல்ல? ஏக்கா நீ ஆட்டோல பண்ணா ஆட்டோ கவுந்துக்கும்.
கவுந்துக்குமா? ஐயோ நான் ஆட்டோல போல.
சரி வா, சீரியல் முடிஞ்சிட்டு போகுது.